aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லோரும் என்ன பார்க்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தி நின்ற ராசி பலன்களை வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது லக்னம் முதல் பன்னிரெண்டாம் பாவம் வரை மாந்தி வந்து எந்த இடங்கள்லாம் நிற்கிறாரோ அதுக்குண்டான பலன்களை வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து எத்தனாம் இடத்துல இருக்கார் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அப்போ எந்த இடத்துல நின்னா அதுக்கு என்ன பலன்கள் வந்து நமக்கு வந்து தருவார் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அதைத்தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். ஆனால் சில பேர் என்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, என் ஜாதகத்தில் மாந்தியே இல்லையா, அப்புறம் எப்படியா மாந்திக்கு நான் பலன் சொல்ல முடியும், நீங்கள் மாந்திக்கு வந்து பலன் சொல்லுதீங்க அப்படின்னு சில பேர் என்கிட்டயே கேட்குறாங்க. ஒரு விஷயம் சொல்லட்டுமா? அதாவது மாந்தி என்பது யார், மாந்தி கிரகம் என்பது யார்? நவக்கிரகங்கள் என்பது ஒன்பது. இதில் மாந்தி எங்கிருந்து வந்தது? மாந்தி என்பது சனியோட மைந்தன், கேட்டிங்களா? அதனால் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, மாந்தி அல்லாத ஜாதகம் வந்து கிடையவே கிடையாது. மாந்தி கணிதம் போட தெரியாத ஜோதிடர் வந்து, அதாவது மாந்தி கணிதம் செய்ய தெரியாத ஜோதிடர் வந்து, மாந்தி பலன்களை வந்து சொல்ல தெரியாத ஜோதிடர் வந்து மாந்தியை வந்து அந்த ஜனன ஜாதகத்தில் குறிப்பிடாமல் இருப்பார். இதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாந்தி என்பது அந்த ஜனன ஜாதகத்தில் இல்லாமல் இருக்கும். ஆனால் மாந்தி என்பது கண்டிப்பாக எல்லாருடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கும் ஐயா, இல்லாதது கிடையாது. கேட்டிங்களா? அதாவது நானே ஒரு சில ஜனன ஜாதகத்தில் பார்த்துருக்குறேன், மாந்தி என்பது இல்லாமல் தான் இருக்குது. அதாவது மாந்தி கணிதம் என்பது அந்த ஜோதிடருக்கு தெரியவில்லை, அதனால் மாந்தியை வந்து அவர் குறிப்பிடவில்லை, அவ்வளவுதான். இப்போ நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாந்தியை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கிறோம். ஒவ்வொரு ஜனன ஜாதகத்துலேயுமே மாந்தி என்பது கண்டிப்பாக இருக்கும் ஐயா. மாந்தி இல்லாத ஜனன ஜாதகமே கிடையாது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பொதுவாகவே அவருடைய சரீரம் பார்த்திங்கன்னா சற்று ஒப்பலாக இருக்கும். எப்படி அவருடைய சரீரம், சரீரம்ங்கிறது என்ன, உடல் அமைப்பு தான் சரீரம் அப்படின்னு சொல்கிறது. கொஞ்சம் நல்லா ஆள் நல்லா வலுவாகவும் குண்டு கொக்காகவும் இருப்பார். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வ சேர்க்கை, அதாவது இவருக்கு பார்த்திங்கன்னா செல்வ சேர்க்கை என்பது உண்டு. அதாவது நல்ல வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் புத்தி என்பது கட்டையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பேசக்கூடிய வார்த்தைகளே நிதானமாக இல்லாமல் தடித்தனமாக பேசக்கூடியவராக இருப்பார். அதனால் பேசக்கூடிய பேச்சுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிதானம் இல்லாமல் என்ன பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி புத்தி சுவாசனம் இல்லாத மனிதர் பேசின மாதிரி பேசி கொண்டிருப்பார். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த லக்னத்தில் மாந்தி நின்ற பலன்கள் வந்து இந்த ஜாதகக்காரருக்கு இதுதான் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உடம்பில், அதாவது உடம்புகளில், அதாவது உடலில் வந்து நோய் உடையவராக இருப்பார். சதா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா ஏதாவது ஒரு நோய்கள் வந்து இவரை வந்து தாக்கி கொண்டே இருக்கும். சரீரத்தில் எப்போதுமே நோய் உடையவராகவே இருப்பார். இது வந்து இவருக்கு வந்து தீரா ஒரு பிரச்சனைகளாகவே இருக்கும். எனவே பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் மாந்தி நின்றவர்களுக்கு, அதாவது ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் மாந்தி நின்றவர்களுக்கு இப்பலன்கள் வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.